MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையினுடைய நிறுவன தலைவர் திரு தி.ஆ. ராஜாசங்கர் ஐயா அவர்கள் வந்து ரெண்டாம் பாவத்தினுடைய சூட்சமங்கள், ரெண்டாம் பாவம் சொல்லக்கூடியது தான் வந்து ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான ஒரு பாவகம். அந்த ரெண்டாம் பாவத்துக்குள்ளார என்னென்ன சூட்சமங்கள்லாம் ஒளிஞ்சிருக்குது அப்படிங்கிறத பத்தி பேச வர போறாரு. ஐயா அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோதிடர் ஒற்றுமை. எனக்கு இந்த ஜோதிடக்கலையை கற்றுத்தந்த எனது குருமார்களாகிய அனைத்து குருமார்களின் பாதம் வணங்கி, என் தாய் தந்தையின் பாதம் வணங்கி, செங்கோட்டு வேலவனின் பாதம் வணங்கி, அர்த்தநாரி ஈஸ்வரரின் பாதம் வணங்கி, ஆதிகேச பகவானின் பாதம் வணங்கி, இவ்வளவு பெரிய வாய்ப்பை தந்த மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் தலைவர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி, இங்கு எனக்கு முன்னால் பேசிய ஜோதிட ஆசான்கள், ஜோதிட ஆய்வாளர்கள் அவர்களுக்கும் நன்றி கூறி, என் வாய்மொழி கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் நன்றி கூறி எனது உரையை ஆரம்பிக்கிறேன். எனக்கு கொடுத்திருக்கும் பாவகம் ரெண்டாம் பாவகம். ஒருவருக்கு ரெண்டாம் பாவகம் நல்லா இருந்தாதான் அவங்களுடைய பேச்சு சுவையாக இருக்கும். ரெண்டாம் பாவகம் நல்லா இருந்தாதான் தனத்தில் சிறப்பாக இருக்கும், தனம் நல்லா இருக்கும். ரெண்டாம் பாவகம் தான் பொருளாதாரம், ரெண்டாம் பாவகம் தான் குடும்பம், ரெண்டாம் பாவகம் தான் பார்வை.
கண், அதற்கு காரகன் சூரியன், சந்திரன், சுக்கிரன். பார்வை கிரகமாக நமக்கு இந்த 3 கிரகங்கள், ஒளி கிரகங்கள் சொல்லக்கூடிய 3 கிரகங்கள் நமக்கு அங்கு நன்மையை தருகிறது. அதே போல குடும்ப உறுப்பினர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியம்மாங்கிற உறவு அங்கே இருக்கும். 4ஆம் பாவகத்துக்கு அது 11ஆம் பாவகம், 2ஆம் பாவகம். வருமானம் அப்படிங்கிறதும் 2ஆம் பாவகம் தான். அப்ப வருமானம் நல்லா இருக்கணும் நமக்கு அப்படின்னா நம்மளுக்கு 2ஆம் பாவகம் சிறப்பாக வேலை செய்யணும். 2ஆம் பாவத்தோடைய சப்போர்ட்டு நல்லா இருந்தால்தான் நமக்கு வருமானம் சிறப்பாக இருக்கும். அதே போல இந்த 2ஆம் பாவகம் அப்படிங்கிறது தான் பழக்க வழக்கம். இந்த பழக்க வழக்கங்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையை திட்டும் போது கூட உன்னையெல்லாம் எப்படி வளர்த்துருக்கிறாங்க பாருங்க, இப்படி ஒரு பழக்க வழக்கங்களா உனக்கு. அதாவது ஒருத்தருடைய பழகிற அணுகுமுறையை வச்சு அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு அற்புதமாக சொல்லிடலாம். அப்ப இந்த பழக்க வழக்கம் அப்படிங்கிறதும் 2ஆம் பாவகம்தான். அதே இந்த 2ஆம் பாவகத்துக்கு சந்திரன் ராகு சம்பந்தப்பட்டிருக்க அங்கு தீய பழக்கமாக மாறுகிறது. அதே மாதிரி இந்த பற்கள், பல் அப்படின்னு சொல்லக்கூடியதும் 2ஆம் பாவகத்தை குறிக்கக்கூடியது. கன்னம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் சுக்கிரனை குறிக்கக்கூடியது. இப்போ ஒருத்தருக்கு செவ்வாய் சனி சேர்ந்திருந்தால் அவங்களுக்கு பல் சொத்தை பல் வரும். செவ்வாய் கேது சேர்ந்திருந்தால் பல் சிறிய பல்லாக இருக்கும். அதே போலதான் ஆரம்ப கல்வி என்று சொல்வதும் அந்த 2ஆம் பாவகத்தை குறிக்கக்கூடியது. ஆரம்ப கல்வி சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அந்த 2ஆம் பாவகம் சிறப்பாக இருக்கணும். அப்ப 2ஆம் பாவகம் என்பது நமக்கு மிகப்பெரிய அற்புதமாக இருக்கும். பேச்சு அப்படிங்கிறதும் 2ஆம் பாவகம் தான். அதுக்கு காரக கிரகம் புதனாக செயல்படுகிறார். ராசி ஊமை ராசின்னு சொல்லக்கூடிய கடகம், விருச்சகம், மீனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல 2ஆம் அதிபதி போய் இருந்து அந்த இடத்துல ரெண்டாம் அதிபதி இருந்தால் கண்டிப்பா அவங்களுக்கு அது ஊமை வீடு என்று சொல்லப்படுது. நீர் ராசிகளை ஊமை ராசிகள் என்று சொல்லப்படுது. அந்த ஊமை ராசிகளில் ரெண்டாம் அதிபதி போய் ஒருவருக்கு இருந்தால் தாமத பேச்சு உருவாகிறது. அந்த வாக்குஸ்தானம் என்பது சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் வரும். அப்படி அமையும். தாமத கிரகம் என்பது சனி பகவான். தாமத கிரகம் என்பது சனி பகவான். தடை கிரகம் என்பது கேது பகவான். தாமத கிரகம் சனி பகவான், தடை கிரகம் கேது பகவான். அப்ப ஒருவருக்கு தடையை சொல்லுவது கேது. ரெண்டாம் இடத்தில் கேது இருந்தால் தடையை சொல்லுவார். ரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் தாமதத்தை சொல்வார். ஒருவருக்கு ரெண்டாம் பாவகத்தில் சனி பகவான் இருந்தால் அவங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பு, ஆனால் பேச்சு சரியில்லை என்று சொல்வார். ரெண்டாம் அதிபதி தான் எந்த வழியில பணம் வரும் என்பதை சொல்வார். ரெண்டாம் அதிபதி ஒருவருக்கு எந்த வழியில் பணம் வரும் என்பதை சொல்வார். சிறும் பணம் என்று சொல்லக்கூடியவர் சுக்கிரன். பெரும் பணம் பெரிய தொகை அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான். 5, 9, 11 வீடுகள் ஒருவருக்கு தொடர்பு கொண்டால், ரெண்டாம் அதிபதி தொடர்பு கொண்டால் அவர்களுக்கு வரக்கூடிய பணம் பெரிய தொகை, அதுபோல இருக்கும். குரு ஒருவருக்கு ரெண்டாம் வீட்டுக்கு சம்பந்தப்பட்டா அவங்க இருப்பு தொகை, இருப்பு பணம் அப்படிங்கிறது பின்னாடி தேவைப்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு பின் வாழ்க்கைக்கு உதவக்கூடிய பணம் குரு பகவானாக அங்கே செயல்படுவார். டெபாசிட் செய்யக்கூடிய பணம் குரு சுக்கிரன் சேர்ந்திருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாம் வீடு சம்பந்தப்பட்டால் அவர்களுக்கு கண்டிப்பாக டெபாசிட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒருவருக்கு ரெண்டாம் இடத்தில் சனி இருந்தாலும், ரெண்டை சனி பார்த்தாலும், ரெண்டாம் பாவகத்தை சனி பார்த்தாலும் பொருளாதார வளர்ச்சி உண்டு என்பதை சொல்லலாம். அதே மாதிரி சனி பகவான் சுக்கிரன் சாரத்தில் நின்றாலும் அல்லது சுக்கிரன் சனி பகவான் வீட்டில் இருந்தாலும், சாரி, சுக்கிரனை சனி பகவான் போய் தொட்டாலும், சுக்கிரன் சாரத்தில் இருந்தாலும் சுக்கிரனை சனி பகவான் போய் தொட்டாலும், அதே போல குருவுடைய சாரத்தில் சனி பகவான் இருந்தாலும் குருவை போய் சனி பகவான் தொட்டாலும் அவர்களுக்கு தொழில் விருத்தி என்பதை சொல்லும், அவங்களுக்கு தொழில் பெருகும் என்பதை சொல்லும். ரெண்டாம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் ஒரு கிரகம் நீச்சம் பெற்று இருந்தாலும் கூட பொருளாதார வளர்ச்சி என்பதை சொல்லும். அப்ப 2 1 2 2 2 5 2 9 2 11 இந்த தொடர்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பொருளாதாரத்தில் வெற்றி காண்பார்கள். எங்கெங்க நாளைக்கு நான் சாப்பிட்றதுக்கே வழி இல்லாத நிலைமையில் இருக்கிறேன், இதில் போய் நான் எங்கே பொருளாதாரத்தில் வெற்றி காண்றது அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக சொல்லுங்கள், அடித்து சொல்லுங்கள், அத்தாச்சோட சொல்லுங்கள், கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் வெற்றி வரக்கூடிய கண்டிப்பாக வருவாங்க. ஒருவருக்கு ஒரு கிரகம் 2 6 2 8 2 12 இந்த தொடர்பு இருந்தால் மட்டும் நல்லதல்ல. ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துலையோ ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துலையோ சாரத்திலேயோ 2 12 தொடர்பு இருந்துட்டால் அவர்களுக்கு ஏற்றம் இறக்கம் இருந்து கொண்டே இருக்கும், பொருளாதாரம் நிரந்தரம் இல்லை என்பதை சொல்லும். அதே போலதான் நாம் எல்லாருமே இந்த சந்திரன் சனிக்கு புணர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். எல்லாருமே புணர்ப்பு தோஷம் கொண்டவர்கள். நீங்கள் யார் ஜாதகத்தில் வேணாலும் பாருங்கள், சந்திரன் சனி இருக்கக்கூடியவர்களுக்கு புணர்ப்பு தோஷம் நாம் திருமண காலத்தில் மட்டும் பார்த்துட்டு விட்டுறோம். இதுக்கு புணர்ப்பு தோஷம் இருக்கு, இது மன வாழ்க்கை பாதிப்பை தரும், திருமண தடையை தரும், திருமணத்தில் ஒரு பிரச்சனைகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுவோம். அவர்களுக்கும் அந்த பொருளாதார ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். அதே போல இந்த சூரியன் செவ்வாய் ஒருவர் பெண் ஜாதகத்தில் இருந்து விட்டால் சிறு வயதில் அமங்கலி யோகம் உண்டு என்பதை ஒரு பாட்டில் சொல்லுவாங்க பெரியவங்க.
இது ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னு நாம் யாருமே யோசிக்கிறதில்ல. அதை ஒரு பெரிய குறையாவே யாரும் சொல்கிறதில்ல. சூரியன் செவ்வாயா பெண் ஜாதகத்திலையா எந்த இடத்துல இருந்தாலும் சரியா அது வந்து அமங்கலி யோகத்தை தருது. இப்போ ஒரு ஆண் ஜாதகத்தில் அப்படி இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுவும் தோஷம்தான். எப்படி தோஷம் அப்படின்னா, அவர்களுக்கு வரவு செலவு சரியாக இருக்காது, கொடுக்கல் வாங்கல் சரியாக இருக்காது, கொடுத்த இடத்துல திரும்ப கேட்டால் கிடைக்காது. நாம் வாங்கினதையும் சரியான நேரத்துக்கு கொடுக்க முடியாத இந்த காரணகர்த்தாவா இந்த சூரியன் செவ்வாய் வருகுது. வரக்கூடிய ஜாதகத்தில் இனிமேல் பாருங்க. சரி, ரெண்டாம் அதிபதி யாருக்கு சாரம் தரவில்லை என்றாலும், ரெண்டாம் அதிபதி எந்த ஒரு கிரகத்துக்கும் சாரம் தரவே இல்லை அப்படின்ட்டா அவங்களுக்கு கண்டிப்பா அந்த பொருளாதார பிரச்சனைங்கிறது உண்டு. சொன்ன வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை உருவாகும். அப்ப ரெண்டாம் அதிபதி யாருக்கு சாரம் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். ஐயா சொன்னாங்க, செவ்வாயோடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரத்துக்கு சகோதர ஒற்றுமையால பிரச்சனைகள் வரும். அருமையா அற்புதமான விஷயம். நானும் பூர நட்சத்திரம் தானே, நான் யோசிச்சு பார்ப்பேனா பார்க்க மாட்டேனா? அது கண்டிப்பா 100க்கு 100 உண்மையான விஷயங்கள். அப்ப ஒரு உறவு எப்ப சரியாகும், எப்படி சரியாகும், இதை கேட்கும்போது நீங்க எந்த உறவு யூடியூப்ல அப்புறமேல் பார்க்கலாம்னா இங்க சொல்றதை கேட்கணும். கேமராமேன் ஐயா சரி, அவர் அவர் வேலையை பார்க்கட்டும். இப்ப எந்த உறவாய் இருந்தாலும் நமக்கு ஒவ்வொரு பாவகமும் ஒவ்வொரு உறவு சொல்லியிருக்கிறாங்க. லக்கணம் ஜாதகர், ரெண்டாம் இடம் பெரியம்மா, 4க்கு 11ன்னு சொன்ன பெரியம்மா, குடும்பம்னு எடுத்துக்கலாம், நம்மளுடைய குடும்பம், ஜாதகருடைய குடும்பம். 3 சகோதரம், 4 தாய், 5 தாத்தா தாய்மாமன், 6 சித்தி, வேலையாட்கள் எப்படின்னு எடுத்துக்கலாம். 7 கலத்திரம் நண்பர்கள் கூட்டாளி அப்படின்னு எடுத்துக்கலாம். 8 கலத்தரத்தோடைய குடும்பம் உறவு, கலத்தரத்தோடைய உறவு.
அது பெரியம்மாவுக்கு அங்கே 7ஆம் வீடு, அப்போ வந்து அது பெரியப்பா அப்படின்னு எடுக்கலாம். அடுத்தது 9 தந்தை ஸ்தானம், 10 மாமியார் வீடு, மாமியார் அத்தை அப்படின்னு சொல்லக்கூடியது, 11 மூத்த சகோதரன் சித்தப்பா, 12 வந்து அப்பாவுடைய அம்மா, அம்மாவுக்கு அப்பா, அப்பாவுடைய அம்மா 12ஆம் வீடு. அம்மான்னு சொல்லக்கூடிய 4க்கு 9 அம்மாவுடைய அப்பா அப்படிங்கிற உறவு. அப்ப இதையெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த உறவுகளை 12க்கும் 12 உறவு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து, பூமி இதெல்லாம் அமையலை அப்படின்னா அம்மா காலை பிடிச்சிக்காங்க, எல்லாமே அமையும். அந்த பாவகத்துக்குரிய காரக உறவை நீங்க சந்தோஷமா வச்சிருந்தா அது உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்ப சகோதர ஒற்றுமைங்கிறது ஒரு படத்துல சொல்ற மாதிரி இன்னொரு முறையா பிறக்க போறோம், இன்னொரு முறையா பிறக்க போறோம், இப்ப கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்காங்களே. அப்ப அந்த காரக உறவுகிட்ட சந்தோஷமா இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்ப இளைய சகோதரங்கிறது 3ஆம் இடம், மூத்த சகோதரங்கிறது 11ஆம் இடம். இவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் சந்தோஷமா இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு 11ங்கிற வெற்றியும் கிடைக்கும், 3ங்கிற முயற்சியும் நடக்கும். அப்ப இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் அந்த காரக உறவை சந்தோஷமா வச்சுக்கிட்டு என்ன செய்தாலும், அண்ணனா இருந்தா அண்ணா நீ அடிக்கக்கூடிய இடத்துல இருக்கிற, தம்பி நான் வாங்கக்கூடிய இடத்துல இருக்கிறேன், நீ திருத்தாத வேற யாருன்னா திருத்த போறாங்கன்னு சொல்லி பணிஞ்சு போனீங்கன்னா யாரா இருந்தாலும் மனம் மாறிடும். அதனால அந்த உறவை சந்தோஷமா வச்சுக்கணுங்கிறது தான் ஒரு அமைப்பு. அப்ப ரெண்டாம் அதிபதி எந்த பாகத்துல இருக்கிறாரோ, பாவகத்துல உள்ளாரோ அது சம்பந்தமான வருமானம் கண்டிப்பா உண்டு. லக்கணம் ஊமை ராசியாக இருந்து லக்கணாதிபதி 6, 8, 12 இருந்தால் ஜாதகருக்கு வாக்கு பாதிப்பு கண்டிப்பாக உண்டு என்பதை சொல்லலாம். இது இருக்கா அப்படின்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி சொல்லணும். சரி, இது செயல்படுறதுக்கு என்ன செய்யணும்? 2க்கு 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தை நீங்க நல்லா இருக்கான்னு பாருங்க. அந்த 3ஆம் அதிபதி நல்லா இருக்கிறார். எந்த ஒரு பாவகத்துக்கு பார்க்கும் போதும் இந்த பாவகம் சரியா செயல்படுமா அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரு பாவகத்துக்கு 9ஆம் அதிபதி எப்படி இருக்கிறார், அவர் நல்லவர் சாரத்தில் இருக்கிறாரா அப்படின்னு நீங்க பார்த்துட்டீங்கன்னா நீங்க எளிமையா பலன் சொல்லிடலாம். நல்லா இருந்தா சொல்லிடலாம், நல்லா இல்லை அப்படின்னா இப்ப சனி பகவானா இருக்கிறார், தாமதமாகும் அப்படின்னு சொல்லுங்க. அப்ப அதை செயல்படுத்துறதுக்கு எப்படி அப்படின்னா, ஒரு பாவகத்துக்கு 7ஆம் அதிபதி ஏழாம் வீடு தான் நிவர்த்தி ஸ்தானம். ஒரு வீட்டுக்கு ஏழாம் வீடு நிவர்த்தி ஸ்தானம். அப்ப ஏழாம் வீட்டை நீங்க பயன்படுத்துறீங்கன்னா, இப்ப ஒருத்தருக்கு மேசராசி, அதுக்கு நீங்க ஏழாம் பாவகத்தை இயக்கணும். ஏழாம் பாவகங்கிறது அதுக்கு ஏழாம் வீடு சுக்கிரனுடைய வீடு, அது களத்திர வீடு. காலச்சக்கரத்துக்கே அது ஏழாம் வீடு. திருமணம் ஆகாத ஆண் பெண்ணுக்கு உங்களால் முடிஞ்ச இயன்ற உதவிகளை செய்யுங்க, அது நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறத எடுங்க. இப்ப 9, இப்ப 9க்கு 7 எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாம் பாவகம். 9க்கு 7 மூணாம் பாவகம். அந்த மூணாம் பாவகத்துக்குரிய செயல்பாட்டை நீங்க செய்யும் போது சிறப்பாக அமையும். சரிங்களா? அப்ப மூணாம் பாவகங்கிறது உயிர் காரகத்திலையும் இருக்கு, பொருள் காரகத்திலையும் இருக்கு. அந்த காரகத்தை எப்படி இயக்கணும் அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது, உங்களுக்கு எல்லாமே அது செயல்படும். சரி, இப்போ ஒளி கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சூரியன், சந்திரன், சுக்கிரன் அப்படின்னு சொல்லிட்டோம். ரெண்டாம் பாவகம் திதிசூனியம் பாதகாதிபதி வீட்டில் போய் அமையக்கூடாது, இருக்கக்கூடாது. இருந்தால் அந்த காலங்கள் எந்த வீட்டில் திதிசூனியாதிபதி போய் ஒரு அமர்ந்த கிரகத்துடைய திசை புத்தி காலத்தில் ஜாதகர் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறார், கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறார். அதை சரி செய்யணும் அப்படிங்கும் போது நீங்கள் அதுக்குரிய பரிகாரங்கள் தான் இப்போ நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ பரிகாரங்கள் எப்படி செய்யலாம், பரிகாரங்கள் எப்படி செய்யலாம், பரிகாரங்கள் எப்போ செஞ்சால் பலிக்கும் அப்படின்னா, பரிகாரம் உங்களுடைய ஜென்ம ராசியில சனி பகவான் எங்க இருக்கிறாருன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. சனி பகவான் எனக்கு இப்ப சிம்ம வீட்டில் சனி பகவான், அதுக்குரிய மாதம் என்ன மாதம்? ஆவணி. அப்ப நான் ஆவணி மாதம் பரிகாரம் செஞ்சால் பலிக்கும். என்னுடைய சனி பகவான் மக நட்சத்திரத்தில் இருக்கு. அப்ப நான் கேதுவுடைய நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலத்தில் நான் பரிகாரம் செஞ்சால் அது பலிக்கும். அந்த சிம்ம வீடு அப்படிங்கிறது என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நான் பரிகாரம் செஞ்சால் பலிக்கும். சரிங்களா? அப்ப சனி பகவான் உள்ள மாதம், உள்ள நட்சத்திரம், உள்ள கிழமை நீங்க பரிகாரத்துக்கு சொல்லலாம். அதே போல கேது பகவான் எங்க இருக்கிறாரோ அதோடைய நட்சத்திரங்கள், மாதங்கள், கிழமையை சொன்னீங்கன்னா அந்த பரிகாரம் உங்களுக்கு பயன்படும், அவங்களுக்கு பலிக்கும். எனக்கு கேது பகவான் உத்தரட்டாதியில், இங்க சார பரிவர்த்தனை. சனி பகவான் மக நட்சத்திரத்தில், கேது பகவான் உத்தரட்டாதி.
அப்ப நான் சனி பகவானுடைய நட்சத்திரமான பூசா அனுச உத்திரட்டாதியில பரிகாரம் செஞ்சால் கண்டிப்பாக பலிக்கும். உத்திரட்டாதிங்கிறது பங்குனி மாதம். அப்போ பங்குனி மாதம் நான் பரிகாரம் செஞ்சால் பலிக்கும். அப்போ அதோடைய கிழமை வியாழக்கிழமை. மீன வீடுங்கிறது வியாழக்கிழமை. நான் வியாழக்கிழமை பரிகாரம் செஞ்சால் பலிக்கும். எப்ப பலிக்காது? இந்த கேள்வி இருக்கும் இல்லையா? பலிக்குங்கிறத சொல்லிட்டேன், எப்ப பலிக்காது? அப்ப எப்ப பலிக்காதுன்னா ராகு எந்த மாசத்துல நிற்கிறாரோ, எனக்கு உத்திரட்டாதியில அதாவது மீன வீட்டில் கேதுன்னா ராகு எங்க இருப்பாரு? கன்னி வீட்டில் இருப்பார். அப்ப கன்னி வீட்டோடைய மாசம் என்ன? புரட்டாசி மாசத்துல நான் பரிகாரம் செஞ்சா பலிக்காது. அந்த ராகு உத்திர நட்சத்திரத்தில் இருக்கு. அப்ப கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் நான் பரிகாரம் செய்யக்கூடாது. அப்ப கன்னிங்கிறது என்ன கிழமை? புதன்கிழமை. அப்ப புதன்கிழமை நான் பரிகாரம் செய்யக்கூடாது, அவ்வளவுதான். இப்ப இதை தெரிஞ்சு நாம் பரிகாரம் சொல்லலாம். இவங்க பரிகாரம் செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிற தெரிஞ்சு நீங்க உங்களுக்கு எது பக்கமாக இருக்கோ, ராகு கேது பக்கமாக இருக்கா சனி பக்கமாக இருக்கா, இதை பார்த்து நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அந்த பரிகாரங்கள் சக்சஸ் ஆக முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு இவ்வளோ பெரிய வாய்ப்பை தந்த முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும் நிர்வாக பொறுப்பில் உள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி, இதுவரை என் வாய்மொழி கேட்ட அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் மனமார்ந்த நன்றி கூறி வாழ்த்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமான முறையில் சொல்லியிருந்தார். ஐயா அவர்களுக்கு மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.